எங்களோட ஆடி அதிரடி கலெக்ஷனுங்க. பாப்போம் வாங்க. ஃபுல்லாமே சிங்கிள் டாப் 400 ரூபா தாங்க. அது மட்டும் தாங்க. சூப்பர் சூப்பரான கலர்ஸ் போட்டுக்கோங்க. அது ரயான் ஃபேப்ரிக்கும் இருக்கு, உங்களுக்கு காட்டன் ஃபேப்ரிக்கும் இருக்கு. எல்லாமே 400 ரூபா தாங்க. சிங்கிள் டாப் 400 ரூபா மட்டும்தான். ஒவ்வொரு கலர்ஸுமே சூப்பரான கலர்ஸுங்க. நெக் ஒர்க்லாம் பாருங்க, எம்ப்ராய்டிங் ஒர்க்கு, ஜமிக்கி ஒர்க் கொடுத்துருக்கோம். ஹேண்ட்லையுமே உங்களுக்கு அந்த ஒர்க்கு கொடுத்துருக்கோம். கீழே உங்களுக்கு பார்டருமே அந்த ஒர்க் கொடுத்துருக்கோம். எல்லாமே லாங் டாப்புங்க. சிங்கிள் டாப் பார்த்தீங்கன்னா 400 ரூபா மட்டும்தான். வேற எங்கேயுமே கிடைக்காத விலையில கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஆடிக்காகவே சூப்பரான ஆஃபர் போட்டிருக்கோங்க. அம்பர்லா டாப்புங்க. ஃபுல்லாமே ஒரு சிங்கிள் பீஸ் பார்த்தீங்கன்னா 400 ரூபா மட்டும்தான். இல்லை சூப்பரான கலர்ஸ்ங்க. நிறைய யூனிக்கான கலர்ஸ், வெரைட்டியான கலர்ஸ். இந்த கலர்ஸ்லாம் பாருங்க, நல்ல கிரீன் கலர் பாருங்க. ஃப்ளவர் டிசைன்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கு. நல்லா ரியான் வாயில் பிரிண்ட்லேயும் போட்டிருக்கோம். இது எல்லாமே இந்த பிரிண்ட் எல்லாம் போகாதுங்க உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நேவி ப்ளூ பாருங்க. அடுத்து நல்ல ஒரு நேவி ப்ளூ பாருங்க. இதுவுமே ஒயிட் கலர் பேண்ட் லெகின் போட்டிங்கன்னா சூப்பரா இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு பிளைன் பீஸ், பிளைன் டாப்பும் இருக்கு. இதே உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் போட்டு இந்த மாதிரி கிளாத்தும் இருக்குங்க. எல்லாமே சிங்கிள் பீஸ் 400 ரூபா மட்டும்தான். காலேஜ் யூஸ்க்கு, ஒர்க்கிங் உமனுக்கு எல்லாருக்குமே சூப்பரா இருக்கும் இது. இந்த கலர்லாம் பாருங்க, சூப்பரான கலரு, யூனிக்கான கலர். இந்த கலர்ஸ்லாம் பாருங்க, செம்மையா இருக்கு. எல்லாமே ஓவர்லாக் வருங்க. ஃபேப்ரிக்குமே உங்களுக்கு சூப்பரா இருக்கும். எல்லாமே L to XXL வரைக்கும் நம்ம சைஸ் அவைலபிள் இருக்கு. நம்ம ஜெயன்மா டெக்ஸ்டைல்ஸ் இந்த ஆஃபர் போய்கிட்டே இருக்குங்க. உங்களுக்கு டெய்லியுமே ஒவ்வொரு கலெக்ஷன் நாங்கள் போட்டுக்கிட்டே இருப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே இருங்க. அதுக்குமே இந்த கலர்லாம் பாருங்க, செம்மையான கலரு. ஃப்ளவர்லாம் பாருங்க, ப்ரௌன் கலர்ல இருக்கு. எல்லாமே நெக் ஒர்க்லாம் பாருங்க, பட்டன் இதில் வச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மெரூன் கலர் பாருங்க. இது எல்லாமே சிங்கிள் பீஸ் 400 ரூபா தாங்க. அடுத்து ஃபெஸ்டிவல் வருது, கோயில் திருவிழா வருது, உங்களுக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா நவாப்பழ கலர்லாம் சூப்பராக இருக்கு. எல்லாமே ரியான் வாயில் பிரிண்ட் தாங்க. உங்களுக்கு பிரிண்ட் போகவே போகாது. கிளாத் வைஸ்மாவும் சூப்பராக இருக்கும். அது பாருங்க, நல்ல ஒரு ராணி பிங்க் பாருங்க. இதெல்லாம் போட்டிங்கன்னா செம்மையா இருக்குங்க. இந்த நெக் ஒர்க்லாம் பாருங்க, ஜரி ஒர்க், எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா தக்காளி கலர் கொடுத்துருக்கோம். இன்னும் நம்மள்ட்ட நிறைய கலர்ஸ் இருக்குங்க. நான் உங்களுக்கு சாம்பிள் பீஸ் தான் காமிக்கிறேன். இன்னும் நம்மள்ட்ட நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. எல்லாமே நம்ம ஜெயன்மா டெக்ஸ்டைல் தான் இருக்கு. இது என்ன உங்களுக்கு ஏதாவது பீஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.